கார்பரேஷனா அறிவி அறிவிச்சதா சொல்லிட்டாங்க. பட்டு நம்ம வந்து பாரம்பரியமான இந்த ஊர்ல நம்ம பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன வேலை இருக்கலாம். அதாவது ஒரு லைட் எரியல அப்படின்னா இங்க இருக்க உறுப்பினர் வரலாம், தண்ணி வரலன்னா உறுப்பினர் வரலாம், இல்ல தலைவரை பார்க்கணும் ஒரு வீட்டுக்கு போகலாம், ஆபீஸ் போகலாம். நாளைக்கு இதெல்லாம் முற்றிலும் மாறி ரொம்ப சிரமப்படுற சூழ்நிலையா வந்து அமைஞ்சிருங்க. ஒரு பத்து பதிமூணு பதினாலாயிரம் பேர் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய இந்த மலுமிச்சம்பட்டியில இந்த போராட்டத்திற்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்கு. அடுத்த இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வரக்கூடிய அந்த நிகழ்ச்சியை அனைவரும் கலந்து வந்து நம்ம அந்த மனுவை வந்து அன்னைக்கு கொடுக்கணுங்க. நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து அசால்ட்டா விட்டுட்டோம்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை மாநகராட்சியான வந்துருங்க. அதனால நம்ம இன்னும் வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டு காலம் வந்து ஊராட்சியாவோ பேரூராட்சியாவோ தொடர்ந்தா தான் நம்மளுடைய வாழ்வுரிமைகளை வந்து நம்ம வந்து மீட்டெடுக்க முடியும். இல்லாட்டி வந்து இதே மாதிரி அசால்ட்டாவோ இல்ல இது வந்து யாரும் வர்றாங்க போறாங்கன்னு அசால்ட்டா விட்டுட்டோம்னா கண்டிப்பா இவங்க வந்து இதோட தீர்மானத்தை நிறைவேற்றி மாநகராட்சி ஆக்கிடுவாங்க. அப்பதான் தெரியும், ஐயோ இந்த போராட்டத்துல நம்ம போய் கலந்துக்கலையே, அப்போ அந்த வேதனை அப்ப படுற வேதனையை இப்பவே வந்து இந்த கூட்டத்துல கலந்து நம்மளுடைய பதிவு பண்ணாதான் இந்த கூட்டத்தை இரு மடங்கு மூணு மடங்கு பதிவு பண்ணி காமிக்கும். பண்ணி காமிச்சா இந்த கூட்டம் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கு. அதனால எத்தனை பேர் எல்லாரும் வேலையை விட்டு வந்திருக்கீங்க, இதே மாதிரி அடுத்த கூட்டத்துக்கு அடுத்த போராட்டத்துக்கு எல்லாரும் சேர்ந்து வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பும் உழைப்பையும் கொடுத்தா தான் இது வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அதனால பெரியவர்கள் தலைமையில, ஊர்கவுண்டர் தலைமையில, மற்றபடி தலைவர் தர்மனா எல்லாரும் முக்கிய தலைவர் பிரமுகர்கள் முன்னால் எல்லாம் இருக்காங்க. எல்லாரும் வந்து எல்லாம் நம்மளுக்கு சேர்ந்து ஆதரவு கொடுக்கும் போது அவங்களுக்கு தோளோட தோளா நின்று நம்ம கூட நின்று பண்ணோம்னா டெஃபினட்டா இது வெற்றி அடைஞ்சு மீண்டும் ஊராட்சியிலே உட்காரலாம். நம்மளுக்கு.